புத்தாண்டுக்கு இந்த மாதிரி கேக்கை செஞ்சு அசத்துங்கங்க. சூப்பராட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் மரவள்ளி கிழங்கு கேக் பண்ணியாச்சுங்க. தைப்பொங்கலுக்கு நமக்கு தமிழ் புத்தாண்டு தான் தைப்பொங்கல். அதனால் தமிழ் புத்தாண்டுக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சு அசத்துங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கேக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்படியே தக தகன்னு கட் பண்ணால் சூப்பராக கிடைக்குங்க. வா, எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள் கேக் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு கேக் பண்ண போகிறாங்க. மரவள்ளி கிழங்கு வச்சு கேக் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மரவள்ளி கிழங்குல கேக் பண்ணிங்கன்னா. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிழங்கை வந்து தோலை உரித்து எடுத்துக்கணுங்க. ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தோலை உரித்து எடுத்துக்கலாம். 3/4 கிலோ எடுத்தீங்கன்னா பெரிய கேக் முழுக்கில் வைக்கலாங்க. இங்கே சின்ன டிஃபன் பாக்ஸில் எல்லாம் வைக்கிறதா இருந்தால் சின்னதாக எடுத்துக்கோங்க. நான் 3/4 கிலோ வாங்கியிருக்கேன். இதை நம்ம நல்லா துருவி எடுக்கணுங்க. பொடி கண்ணில் வச்சு நல்லா துருவி எடுக்கணும். இது அவ்வளோத்தையும் தோலை உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரேஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம உரிச்சானாலே எல்லாம் வந்துடுங்க தோல் புறம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கையோண்டு உரிச்சாலும் வந்துடும், கத்தி வச்சு உரிச்சாலும் வந்துடும். நான் ரோம்னே வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணுங்க. நார் இல்லாததை பார்த்து எடுத்துக்கோங்க. நிறைய கிழங்குல நார் இருக்கும். பழைய கிழங்காகவும் இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. பழைய கிழங்குனாக்கே உங்களுக்கு உள்ளுக்குள்ள கருகருன்னு ஆயிரும். இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டு நம்ம இப்போ இதை கழுவிட்டு துருவி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கேக் டின்னில் தான் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். இங்கே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி டிஃபன் பாக்ஸு இல்லைன்னா எதுலனாலும் வச்சு பண்ணலாங்க வீட்டில். இப்போ துருவி எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து இந்த மாதிரி பொடியை கண்ணு இருக்குது பாருங்கள், அதில் வச்சு துருவி எடுக்கணுங்க. துருவி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பூ மாதிரி கிடைக்கும். நல்லா பொடிசாக துருவி எடுத்துக்கணுங்க.
இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பொடிசாக துருவி விடணுங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாத்தையும் துருவிட்டு காட்டுறேன். இப்போ துருவி எடுத்தாச்சுங்க. கிழங்கு வந்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். எப்படி பொடிசாக துருவி இருக்க பாருங்க, இந்த மாதிரி துருவி விடணுங்க. இது வந்து ஒரு அகலமான பவுலில் ஆட் பண்ணிடலாம். அகலமான பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாங்க. நெய் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அப்புறமா ஏலக்காய் பொடி, வாசனைக்காண்டி ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி. தேங்காய் துருவலுங்க. தேங்காய் துருவல் ஒரு தேங்காயில் பாதி எடுத்துருக்கேன். பொடிசாக அப்படி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறமா ரவைங்க, ஒரு அரை பவுல் ரவை எடுத்திருக்கேன். அப்புறமா வெள்ளை சுகர், ஸ்வீட்டுக்கு தகுந்தபடி வெள்ளை சுகர் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருளை ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மரவள்ளி கிழங்குல பண்ணிங்கன்னா. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்வீட் காணுமா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கணும். இப்போ நம்ம கேக்கு மூழ்கில் வச்சுக்கிடலாம். ஒரு ஓரத்தில் வச்சுட்டு கேக்கு மூழ்கில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய், எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு அதில் நினைக்க கையை வச்சு நல்லா தடவிக்கங்க. அப்படி எல்லா இடம் படுற மாதிரி தடவிக்கணுங்க. நல்லா தடவியாச்சு. பட்டர் ஷீட்டையும் மேலே வச்சு, பட்டர் ஷீட்டு இல்லைன்னா உங்கள்கிட்ட கொஞ்சமாக மைதா மாவு தடவிக்கோங்க அடியில். இந்த டின்னில் வந்து ஒட்டாமல் வரும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வச்சாலும் சரி கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணிக்கோங்க. தடவியாச்சுங்க.
இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை இதில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாட்டு தூவிக்கங்க. இங்கே கொஞ்சமாக வைக்கிறதா இருந்தால் சின்ன டிஃபன் பாக்ஸில் வச்சுக்கோங்க. இதில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் வைக்க முடியுங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக உறுத்து விட்டுடணும். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 1 ஹவர் ஆகுங்க நம்மளுக்கு வேகிறதுக்கு. 50 நிமிஷம் கழித்து பாருங்கள். வேகலைன்னா 1 ஹவர் வச்சுக்கோங்க. 1 ஹவர் கரெக்டாக ஆகும் நமக்கு. கிழங்குன்றதுனால ஒரு மணி நேரம் ஆகுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. நல்லா இப்படி அழுத்தி வச்சுக்கோங்க. வச்சாச்சுங்க. இதில் நீங்கள் அழகுக்காண்டி மேலே நட்ஸ் எதுவும் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டா அப்படியே வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி பதாம் வைக்க போகிறேன். இந்த மாதிரி அழகுக்காண்டி கொஞ்சம் பதாம் வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம மேலே கொஞ்சம் கலர் கலராக லூட்டி பூட்டி போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. எம்மி எம்மி மரவள்ளி கிழங்கு கேக் ரெடிங்க. அட்டகாசமான பண்ணியாச்சு. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லூட்டி பூட்டி கீழே விழாமல் இருக்கிறதுக்காண்டி லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்புன்னு பிடிச்சிக்கிடுங்க.
பண்ணியாச்சு. ப்ரீ ஹீட் பண்ணதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பழைய கடாய் இருந்துன்னா வச்சுக்கோங்க. வேஸ்ட் பண்ணி துரத்திக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கேக்கு பண்ணதுக்கெலாம் யூஸ் ஆகுங்க. ஓவன் இல்லாட்டா நம்ம இதில் வச்சு பண்ணி எடுத்துடலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். நம்ம அப்புறமா பெட்டரத்துக்கு உள்ளே வச்சுக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணியாச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம உள்ளுக்கு வச்சுக்கலாம். உள்ளுக்கு வச்சாச்சுங்க. 1 ஹவர் இருக்கட்டும். 50 நிமிஷம் கழித்து பார்க்கணுங்க. வேகலைன்னா கூட ஒரு 10 நிமிஷம் வச்சு நம்ம எடுத்துக்கணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக வச்சு எடுத்துக்கணுங்க. 50 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்டிக்கை விட்டு குத்தி பாருங்கள் வெந்திருக்கான்னு. சூப்பராக வந்துருக்குங்க. ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணுங்க. ஒட்டாமல் வந்தால் நம்ம எடுத்துடலாம். எடுத்து கீழே வச்சிடலாம். ஆற விட்டு நம்ம எடுக்கணுங்க. சூப்பராங்க கேக் ரெடிங்க. ஆறட்டும், கட் பண்ணிடலாம். கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான மரவள்ளி கிழங்கு கேக் ரெடி. வாங்க சாப்பிட்றதுக்கு. லைட் சூடாக தான் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு ஓரமாக கட் பண்ணிடணுங்க. ஓரமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம தட்டிடலாம். அப்படியே தட்டிடலாம். வா, சூப்பராக வந்திருக்குங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க பார்க்கையிலே. அட்டகாசமாட்டு அருமையான சுவையில் கேக்கு ரெடி. அருமையாக இருக்குங்க. கட் பண்ணுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. புத்தாண்டுக்கு இந்த மாதிரி கேக்கை செஞ்சு அசத்துங்கங்க. சூப்பராட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் மரவள்ளி கிழங்கு கேக் பண்ணியாச்சுங்க. தைப்பொங்கலுக்கு நமக்கு தமிழ் புத்தாண்டு தான் தைப்பொங்கல். அதனால் தமிழ் புத்தாண்டுக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சு அசத்துங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே தக தகன்னு கட் பண்ணால் சூப்பராக கிடைக்குங்க.
வா, எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். கேக் வந்து நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடச்சிருக்குங்க. அட்டகாசமான கேக் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. புத்தாண்டுக்கு வந்து கேக் ரெடிங்க. சூப்பரான கேக் ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். கேக் சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பொங்கலோ பொங்கல். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எப்படி ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணட்டும், சூப்பராக கிடைக்கும். பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.